நாலு தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒரு கேடு செய்வதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இரும்பை துண்டாக்க தாங்கு பலகை போல் இருக்கும் பட்டடைக்கல்லுக்கு ஒப்பாகும் கூடா நட்பு. நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 24 கூடா நட்பு பாடல் 236 முதல் 240 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 24 கூடா நட்பு பாடல் 236. ஒரு நீர் பிரிந்தொருங்கு நீண்ட கடைத்தும் விரிநீர் குவளையை ஆம்பல் ஒக்கல்லா பெருநீரார்கேண்மை கொளினும் நீர் அல்லார் கருமங்கள் வேறுபடும். ஒரே குளத்தில் தோன்றி ஒன்றாகவே நீண்டு வளர்ந்த போதிலும் விரிந்து மணம் வீசும் தன்மையுள்ள குவளை மலர்களுக்கு அல்லி மலர்கள் இணையாக மாட்டார். அதுபோல சிறந்த குணங்கள் பொருந்தியவருடைய நட்பை பெற்றாலும் நற்குணங்கள் இல்லாதார் செயல்கள் வேறுபட்டிருக்கும். பாடல் 237. முற்றல் சிறுமந்தி முற்பட்ட தந்தையை நெற்று கண்டன்ன விரலான் ஞெமிழிட்டு குற்றி பறிக்கும் மலைநாட இன்னாதே ஒற்றுமை கொள்ளாதார் நட்பு. இளைய சிறிய பெண் குரங்கு தன் எதிரே வந்த தந்தையாகிய பெரிய ஆண் குரங்கினை பயற்றும் நெற்றை கண்டார் போன்ற தன் கை விரல்களால் முறுக்கி குத்தி பறித்து கொள்வதற்கு இடமான மலைகள் உள்ள நாட்டை உடைய மன்னனே, மனம் பொருந்தாதவரிடம் கொள்ளும் நட்பு துன்பம் தருவதாகும். பாடல் 238. முற்றுற்ற போதின் முடிகி என் ஆருயிரை நட்டான் ஒருவன் கை நீட்டேனல் நட்டான் கடிமனை கட்டழித்தான் செல்வழி செல்க நெடுமொழி வையம் நக. என் நண்பன் துன்புற்ற போது விரைந்து சென்று எனது அருமையான உயிரை அவன் கையில் கொடுத்து அவனது துன்பத்தை போக்காவிடின் மிக்க புகழுடைய இந்த உலகம் சிரிக்குமாறு நண்பனின் சிறந்த மனைவியை கற்பழித்து பாவி செல்லும் நரகத்திற்கு நான் செல்வேனாக.
பாடல் 239. ஆண்படு நெய் பெய் கலனுள் அது களைந்து வேம்படு நெய் பெய் தனைத்தாரோ தேம்படு நல்வரை நாட நயமுணர்வார் நண்பொரீஇ புல்லறிவினோரோடு நட்பு. தேன் கூடுகள் பொருந்திய மலைநாட்டு மன்னனே, நன்மையை அறிவாரோடு கொண்ட நட்பை நீக்கி புல்லறிவினை உடையவரோடு கொண்ட நட்பு பசுவின் நெய் ஊற்றி வைக்கும் பாத்திரத்தில் அந்த நெய்யை நீக்கி வேப்பெண்ணெயை ஊற்றி வைத்தது போலாகும். பாடல் 240. உருவிற்கு அமைத்தார்கண் ஊராண்மை இன்மை பருகற்கு அமைந்தாற்போல் நீரலாய் அற்றே தெரிவுடையார் தீயினத்தார் ஆகுதல் நாகம் விரி பெடையோடு ஆடிவிட்டற்று. அழகுடையவனாக அமைந்த ஒருவனிடம் ஒப்புரவு இல்லாமை பருகுதற்கு அமைந்த பாலில் நீரை கலந்தது போலாகும். அறிவுடையோர் தீயோரை சார்ந்து கெடுதல் நாகப்பாம்பு விரியம் பெட்டையுடன் புணர்ந்து உயிரை விட்டது போலாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400. சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கை என்பது இறைவன்.